முன் இரவு தெக்குப்பாளையம் திலகராஜ் என்பவர் சொந்தமான வீட்டில் வந்து 4 வடமாநில இளைஞர்கள் வந்து வாடகைக்கு குடியிருந்து வராங்க. அங்க வந்து ஒற்றை காட்டு யானை வந்து வீட்டுக்குள்ள நுழைய முயன்று துதிக்கையால் வந்து எரிவாயு அந்த கேஸ் அடுப்பு மற்றும் குக்கரில் இருந்த உணவுப் பொருட்களை கீழே தள்ளியும் வீட்டை சூறையாடியும் அரிசி உள்ளிட்ட பொருட்களை இழுத்து போட்டு தின்றது. இது குறித்து வந்து அப்பகுதி மக்கள் வந்து பெரும் அச்சமடைந்து வருகின்றனர். இந்த வீடியோ வந்து செல்போன்ல எடுத்து எடுத்து சமூக வலைத்தளங்கள் பரவுவதனால் பரபரப்பாக உள்ளது. இது குறித்து வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வந்து வனத்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.